என் பேர் சின்ன பாப்பா, ஊர் வந்து பண்டசீமனூர். எனக்கு முட்டி வலி வந்து 12 வருஷமாக இருக்குது. 12 வருஷமாக பார்த்தும் எனக்கு எந்த ஒரு பலனும் கிடைக்காம நான் வந்து Umarani hospital Sivakumar doctor sir பார்க்குறதுக்காக வந்தோம். சார்கிட்ட வந்து காட்டினோம். சார் வந்து எக்ஸ்ரே பார்த்துட்டு முட்டி வந்து ஆப்ரேஷன் பண்ணாதான் இதாகும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமா பணம் நிறையா செலவாகும்னு எதிர்பார்த்து பயப்பட்டோம். சார் இருந்துன்னு காப்பீடு திட்டத்தில் பண்ணுறோன்னு சொல்லி சிவகுமார் சார் சொன்னாங்க. அதில் சார் வந்து அந்த இதில் வந்து நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம், பண்ணிட்டோம். பண்ணாத முன்னே நிறைய வலி இருந்துச்சு. இப்போ பண்ண பின்னாடி வலி குறைஞ்சிருக்குது. வீக்கம் நிறைய முட்டி இருந்துச்சு, எனக்கு வீக்கம் கம்மியாக இருக்குது. இதில் physiotherapy பண்ணால் மட்டும்தான் இதோடைய பலன் நம்மளுக்கு கிடைக்கும். physiotherapy யில் கால் வந்து நீட்டி அப்புறமா கால் வந்து மடக்கணும். அது மடக்கிறத வந்து நம்ம எவ்வளோ அவங்க 135 சொல்லியிருக்காங்க. நான் வந்து இது வரைக்கும் 110 பண்ணியிருக்கேன். இன்னும் 25 டிகிரி செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. மடக்கணும், காலை நீட்டணும், கால் வந்து முழங்கால் கால் வந்து பாதத்தை அசைக்கணும், மேலும் கீழும் அசைக்கணும். இந்த எக்ஸசைஸ் பண்ணால் மட்டும்தான் முட்டி வலி குறையும். இது வந்து நம்ம ஹாஸ்பிட்டலில் வந்து அவங்க சொல்லி கொடுக்குறத வந்து நம்ம வீட்டில் போய் ஒரு நாளைக்கு வந்து 3-4 முறை 5 முறை சொல்லியிருக்காங்க. அது மட்டும் நம்ம தொடர்ந்து ஃபாலோ பண்ணால் வலி குறையும், நல்லா நம்ம பழைய மாதிரி நடப்பாங்க அப்படின்னு சொல்லி சார் சொல்லியிருக்காங்க. இந்த ஹாஸ்பிட்டலில் வந்து சிஸ்டர்ஸும் சரி சார் வந்து கை பிடிச்சி நடக்க வைக்கிறாங்க. சாருக்கு நிறைய நன்றி சொல்லணும். நாங்கள் அந்த அளவுக்கு யாரும் தொடுறதுக்கே பயப்படுவாங்க. சார் வந்து இப்படி தான் நடக்கணும், இப்படி நிமிர்ந்து இது பண்ணுங்கம்மா அப்படின்னு சொல்லி சார் சொன்னார். அதுக்கப்புறமா நான் வந்து சுத்தமாக நடக்காமல் இது பண்ணது இருந்தேன். இங்கே வந்து ஆப்ரேஷன் பண்ண பின்னாடி ஒரு 70% நான் நேராக நிமிர்ந்து நடக்கிற மாதிரி எனக்கே தோணுது.